Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் tenth social science new புக்கில் புவியியல் பகுதியில் ஆறாவது பாடம் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தோட பேர் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள். தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். யூனிட் நைன்லேயும் வரும், அதே மாதிரி யூனிட் எயிட்லேயும் வரும், அதே மாதிரி நமக்கு வந்து ஜியாகிரஃபிலையும் படிக்கணும். இப்போ தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், தமிழ்நாட்டோட இயற்கை பிரிவுகள். தமிழ்நாடு அப்படின்னு பார்க்குறப்ப இயற்கை பிரிவுகளை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அப்படின்னு நம்ம அந்த நாடு இருக்குல்ல, நம்மளோட இந்த மாநிலம் ஆங்கிலேயர்கள் இருக்கிறப்ப மூன்று மாகாணங்களாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு மதராசு, பம்பாய், கல்கத்தா அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அந்த மதராஸ் மாகாணத்துக்கு கீழே தான் தமிழ்நாடு இருந்துச்சு, ஆந்திரா இருந்துச்சு, கேரளா, கர்நாடகா, ஒடிசாவில் ஒரு சில பகுதிகள்னு சொல்லி மதராஸ் மாகாணத்துக்குள்ளே இருந்துச்சு. அதாவது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஆங்கிலேயர்கள் இருந்தப்ப முத மூணு மாகாணங்களாக வச்சுருந்தாங்க. தமிழ்நாடு கிடையாது, முத மூணு மாகாணங்களாக ஆங்கிலேயர்கள் வச்சுருந்தாங்க அவங்க ஆட்சி செய்கிறப்ப. அதில் மதராஸ் ஒன்று, பம்பாய் ஒன்று, கல்கத்தா ஒன்று. இந்த மதராஸுக்குள்ளே தான் தமிழ்நாடு இருந்துச்சு அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? தமிழ்நாட்டோட இயற்கை பிரிவுகளை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அப்படின்னு பார்க்குறப்ப தமிழ்நாட்டோட கிழக்கு பக்கம் என்ன இருக்குது அப்படின்னா கோடியக்கரை இருக்குது. தமிழ்நாட்டோட கிழக்கு பக்கம் கோடியக்கரை இருக்குது. மேற்கு பக்கம் ஆனைமலை இருக்குது. அதாவது இப்போ நம்ம தமிழ்நாடு இருக்குது, இந்த நாலு சைடும் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது இப்போ தமிழ்நாட்டோட, இப்போ இந்தியா அப்படின்னா இந்தியாவோட தலைப்பகுதி என்னது? ஜம்மு காஷ்மீர். அதே மாதிரி தமிழ்நாட்டோட கிழக்கு பக்கமாக கோடியக்கரை இருக்குது, மேற்கு பக்கமாக ஆனைமலை இருக்குது, வடகோடியா பழவேற்காடு இருக்குது, தென்கோடியா குமரிமுனை இருக்குது. இதுக்கிடையில உங்களுக்கு தெரியுமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷம் மாநில மறுசீரமைப்பு சட்டம். மாநில மறுசீரமைப்பு சட்டம் எந்த வருடம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அந்த ஐம்பத்தி ஆறாவது வருஷம் தான் என்ன நடக்கும் அப்படின்னா, மாநிலங்களை எல்லாத்தையுமே மொழி அடிப்படையில் தனித்தனியாக பிரிப்பாங்க. மொழி அடிப்படையில் அந்த சட்டத்துக்கு அப்புறமா தான் பிரிப்பாங்க. அதில் மொதல் பிரிக்கப்பட்ட, அதாவது சுதந்திரத்துக்கு அப்புறமா முதல்ல பிரிக்கப்பட்ட ஒரு மாநிலம் அப்படின்னா அது வந்து ஆந்திரா அப்படின்றதை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த ஆந்திராவை வந்து பிரிக்கணும் அப்படின்றதுக்காக பொட்டி ஸ்ரீ ராமலு அப்படின்றவர், அதாவது தெலுங்கு மொழி மக்களுக்கு ஆந்திரா வந்து வேணும்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்து இறந்து போயிடுவார். அதுக்கப்புறம் தான் வந்து ஒவ்வொன்றா பிரிப்பாங்க. இது நம்ம இந்த இடத்துல வந்து இந்த மாநில மறுசீரமைப்பு சட்டம் வந்து கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ வந்து நம்ம வந்து சேர்த்து வந்து நம்ம ரீகால் பண்ணிக்கணும். அதாவது இது வந்து நம்ம வந்து பாலிட்டியில் படிப்போம். இந்த இடத்துலையும் நம்ம வந்து நம்ம மாநில மறுசீரமைப்பு சட்டம் அப்படின்னு கொடுத்துருக்கனால அதை வந்து நான் உங்களுக்கு வந்து சொன்னேன். நெக்ஸ்ட்டு அமைவிடம் மற்றும் பரப்பளவு. இந்தியாவுக்கு எப்படி அமைவிடம் பரப்பளவு சொன்னோமோ அதே மாதிரி தான் தமிழகத்துக்கும். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு ஒன்று. இது இந்தியாவோட தென் பகுதியில் இருக்குது. எட்டு டிகிரி நாலு டேஸ் வடாச்சத்தில் இருந்து பதிமூணு டிகிரி மூணு அஞ்சு டேஸ் வடாச்சம் வரைக்கிலையும், அதே மாதிரி எழுபத்தி ஆறு டிகிரி பதினெட்டு டேஸ் கிழக்கு தீர்க்கத்துல இருந்து எண்பது டிகிரி இருபது டேஸ் கிழக்கு தீர்க்கம் வரையிலையும் இந்த தமிழகம் வந்து பரவி இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னோமா, கிழக்குல என்ன பக்கம் இருக்கு? கோடியக்கரை இருக்கு, கடைக்கோடி பகுதியாக கோடியக்கரை இருக்கு. மேற்குல ஆனைமலை இருக்கு, வடக்குல பழவேற்காடு, தெற்குல குமரிமுனை இருக்கு. இது எது எல்லாமே என்னது? தமிழ்நாட்டோட அந்த கடைக்கோடி பகுதிகள். தமிழகத்தோட பரப்பளவு அப்படின்னு பார்க்குறப்ப ஒன்று மூணு ஜீரோ ஜீரோ ஐந்து எட்டு சதுர கிலோமீட்டர். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் கம்பேர் பண்ணுறப்ப நம்ம தமிழகம் தான் பதினோராவது பெரிய மாநிலம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களோட கம்பேர் பண்ணுறப்ப நம்ம தமிழகம் மட்டும் நாலு சதவீதம் பரப்பில் வந்து இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம தமிழகத்தை பற்றி பரப்பளவு எவ்வளவு, இந்தியாவில் எத்தனையாவது பெரிய மாநிலம், இது எல்லாமே பார்த்தோமா. இப்போ இந்திய தமிழகத்தை சுற்றி என்னென்ன பகுதிகள் எல்லைகளாக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். என்னென்ன அப்படின்னா கிழக்கு பக்கம் வங்காள விரிகுடா, மேற்கு பக்கம் கேரளா, வடக்குல ஆந்திரா, வடமேற்குல கர்நாடகா, தெற்கு பக்கம் இந்திய பெருங்கடல் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே நம்ம தமிழகத்தோட எல்லைகளாக இருக்குது. இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. அதாவது நம்ம தமிழ்நாட்டோட கடைக்கோடியாக இருக்கிறது என்ன, இதுக்கு அங்கிட்டு என்ன இருக்குது அப்படின்றத நம்ம ரெண்டு தான் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டுக்கு கீழே தான் இலங்கை இருக்குது, இது நமக்கு தெரியும். அப்போ தமிழ்நாட்டையும் இலங்கையும் பிரிக்கக்கூடிய அந்த பகுதி என்ன அப்படின்னா பாக் நீர்ச்சந்தி. பாக் நீர்ச்சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா தான் தமிழ்நாட்டையும் இலங்கையும் வந்து பிரிக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம தமிழ்நாடு ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட கடற்கரையை கொண்டதாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் இவ்வளவு நீளம் கொண்ட கடற்கரை இருக்குது. குஜராவுக்கு அடுத்த குஜராத்துக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அதிகமான நீளமான கடற்கரை, இந்தியாவோட மூணாவது பெரிய கடற்கரை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ தமிழ்நாடை பற்றி பார்த்துட்டு இருக்கோமா. தமிழ்நாடு தீபகற்ப பீடபூமி அப்படின்னு சொல்லக்கூடிய தக்கான பீடபூமியில தான் தமிழ்நாடு வந்து இருக்குது. அதாவது தமிழ்நாடை பற்றி சொல்லணும் அப்படின்னா கிரேட்டேசியஸ் காலத்தில் நூற்றி முப்பத்தஞ்சு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரிஞ்சு போன கோண்டுவானா நிலப்பகுதியில் இருந்து உருவான ஒரு பகுதி தான் தமிழ்நாடு. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டும் கூட. என்ன அப்படின்னா கிரேட்டேசியஸ் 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 காலத்தில் நூற்றி முப்பத்தஞ்சு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரிஞ்சு போன கோண்டுவானா நிலப்பகுதியில் இருந்து உருவான ஒரு பகுதி தான் என்ன அப்படின்னா நம்ம தமிழகம். தமிழகத்தோட நிலத்தோற்ற அமைப்பு அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா கிழக்கு பக்கம் கிழக்கு நோக்கிய சரிவாக வந்து இருக்கும். தமிழகம் அப்படின்னு பார்க்குறப்ப கிழக்கு நோக்கிய ஒரு சரிவாக வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த நிலத்தோற்றங்களோட அடிப்படையில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அஞ்சு பகுதியாக பிரிக்கிறாங்க. நான் சொன்ன பாயிண்ட்லாம் இங்கே இருக்கும். தீபகற்ப பீடபூமி அப்படின்னு சொல்லக்கூடிய தக்கான பீடபூமியில தான் தமிழ்நாடு இருக்குது. இது கிரேட்டேசியஸ் காலத்தில் நூற்றி முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரிஞ்சு போன கோண்டுவானா நிலப்பகுதியில் இருந்து உருவான ஒரு பகுதி. இது கிழக்கு நோக்கி வந்து சாஞ்ச ஒரு மாதிரி இருக்கும். இதை வந்து நிலத்தோற்றத்தோட அடிப்படையில் அஞ்சு பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, பீடபூமி, கடற்கரை சமவெளி, உள்நாட்டு சமவெளி.
மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, பீடபூமிகள், கடற்கரை சமவெளி, உள்நாட்டு சமவெளி அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. இதில் நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மேற்கு தொடர்ச்சி மலை. இப்போ நான் இந்த பிடிஎஃப்ல சொல்கிறது எல்லாமே நான் நோட்ஸ் எடுத்து வச்சிருக்க நோட்ஸை தான் உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமான பாயிண்ட்ஸாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலையோட உயரம் எவ்வளவா இருக்கும் அப்படின்னா ரெண்டாயிரம் மீட்டர்லேருந்து மூவாயிரம் மீட்டர் வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையோட அந்த உயரம் வந்து இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு? ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் மீட்டர் வரைக்கும் இதோட உயரம் வந்து இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையோட பரப்பளவு அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டராக இருக்கும். இதோட எல்லைகள் அப்படின்னு பார்க்குறப்ப மேற்கு தொடர்ச்சி மலை வடக்குல இருந்து தெற்காக பரவி இருக்கும். இந்த மாதிரி வடக்கு தெற்காக வந்து பரவி இருக்கும். வடக்கு பக்கம் நீலகிரியில இருந்து தெற்கு பக்கம் கன்னியாகுமரி, அதாவது கன்னியாகுமரியில சாமி தோப்பு மருதமலை வரைக்கும் என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பரவி இருக்கும். இதுக்கிடையில என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சென்னை, நீலகிரி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களை தவிர மற்ற மாவட்டங்களில் பல்வேறு காலகட்டங்களில் பிரித்தமைக்கப்பட்டன. சென்னை, நீலகிரி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களை தவிர மற்ற மாவட்டங்கள் பல்வேறு காலகட்டங்களை பிரித்து அமைக்கப்பட்டுச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைகள் பார்த்துட்டு இருந்தோமா? இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் அப்படின்னு பார்க்குறப்ப வடக்குல இருந்து தெற்கா பரவி இருக்குன்னு பார்த்தோம். வடக்குல நீலகிரியில இருந்து தெற்கு பக்கம் கன்னியாகுமரி வரைக்கும் பரவி இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு இடையில அங்கங்க கணவாய்கள் இருக்கும். அந்த கணவாய்கள் என்னென்ன கணவாய்கள்னு பார்த்தோம் அப்படின்னா அச்சன் கோவில் கணவாய், ஆரல் வாய்மொழி கணவாய், பாலக்காட்டு கணவாய், செங்கோட்டை கணவாய். இது எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு இடையில இருக்கக்கூடிய கணவாய்கள். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில என்னென்ன மலைகள் முக்கியமான மலைகள் இருக்கு அப்படின்னா நீலகிரி மலை, ஆனைமலை, பழனி மலை, ஏலக்காய் மலை, வருசநாடு, ஆண்டிப்பட்டி மற்றும் அகத்தியர் மலைகள். இது எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல இருக்கக்கூடிய மலைகள். இந்த ஒவ்வொரு மலைகளை பற்றி தான் நம்ம வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன அப்படின்னா நீலகிரி மலை. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது நீலகிரி மலை. இந்த நீலகிரி மலை அப்படின்னு பார்க்குறப்ப இதோட உயரம் வந்து ரெண்டாயிரம் மீட்டருக்கும் அதிகமான உயரம் கொண்டதான் இந்த நீலகிரி மலை. இந்த நீலகிரி மலையோட அந்த மலையில எத்தனை சிகரங்கள் இருக்கு அப்படின்னா இருபத்தி நாலு சிகரங்கள் இருக்கு. அதாவது ரெண்டாயிரம் மீட்டருக்கும் மேலே இருக்கக்கூடிய சிகரங்கள் இருபத்தி நாலு சிகரங்கள் இருக்கு. தமிழ்நாட்டின் உயர்ந்த சிகரம் எது அப்படின்னா தொட்டபெட்டா. அது இந்த நீலகிரி மலையில தான் இருக்கு. தமிழ்நாட்டின் மிக உயர்ந்த சிகரம் தொட்டபெட்டா. அது எங்க இருக்கு அப்படின்னா இந்த நீலகிரியில தான் இருக்கு. இந்த தொட்டபெட்டாவோட அந்த உயரம் அப்படின்னு பாக்குறப்ப இருபத்தாறு முப்பத்தேழு, அடுத்தடுத்த நம்பர்ஸ் இருபத்தி ஆறு முப்பத்தேழு ரெண்டு மூணு ஆறு ஏழு இந்த மீட்டர்ல தான் தொட்டபெட்டாவோட உயரம் வந்து இருக்கு. நெக்ஸ்ட்டு இந்த நீலகிரி மலையில ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான பூக்கக்கூடிய தாவரங்கள் இருக்கு. ரெண்டாயிரத்துக்கும் எழுநூறுக்கும் அதிகமான பூக்கக்கூடிய தா என்ன இருக்கு, தாவரங்கள் வந்து இருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டோட மாநில விலங்கு என்னது? வரையாடு. அதாவது நீலகிரி வரையாடு. நீலகிரி வரையாடு தான் என்ன அப்படின்னா நம்ம தமிழகத்தோட மாநில விலங்கு. அது இந்த நீலகிரி மலையில தான் காணப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீலகிரி மலையில உயரமான சிகரங்கள் எத்தனை இருக்குது, அதில் நம்ம தமிழ்நாட்டோட உயர்ந்த சிகரம் தொட்டபெட்டா இருக்குது, அதோட உயரம் என்ன. நெக்ஸ்ட்டு நீலகிரி மலையில நார்மலாகவே இருக்கக்கூடிய சிகரங்கள் ரெண்டாயிரம் மீட்டருக்கு அதிகமாக தான் இருக்கும். இருபத்தி நாலு சிகரங்கள் இருக்குது. அதில் உயர்ந்த சிகரம் தொட்டபெட்டா. அந்த தொட்டபெட்டா தான் நம்ம தமிழகத்தோடையும் உயர்ந்த சிகரம். நெக்ஸ்ட்டு நீலகிரி மலையில தான் நீலகிரி வரையாடு இருக்குது. இந்த நீலகிரி வரையாடு தான் நம்ம தமிழகத்தோட மாநில விலங்கு. இந்த நீலகிரி மலையில ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான பூக்கக்கூடிய தாவரங்கள் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மலை என்ன அப்படின்னா ஆனைமலை. ஆனைமலை எங்க இருக்கு அப்படின்னா தமிழ்நாடு கேரளா இதுங்க எல்லையில வந்து இருக்கு. தமிழ்நாடு கேரளாவோட எல்லைகள்ல தான் என்ன இருக்குன்னா ஆனைமலை இருக்கு. அதாவது நிறைய கணவாய்கள் வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல பார்த்தோம்ல, அதுல ஒண்ணுதான் பாலக்காட்டு கணவாய். அந்த பாலக்காட்டு கணவாய்க்கு தெற்கு பக்கமா, இது பாலக்காட்டு கணவாய்னா இதுக்கு தெற்கு பக்கத்துல தான் என்ன இருக்கு அப்படின்னா இந்த ஆனைமலை வந்து இருக்கு. நெக்ஸ்ட் ஆனைமலையில புலிகள் காப்பகம் இருக்கு, ஆழியாறு பாதுகாக்கப்பட்ட காடுகள், அதே மாதிரி வால்பாறை, மா மலை வாழிடம், காடம்பாறை நீர்மின் நிலையம், இது எல்லாமே வந்து எங்க இருக்குன்னா அந்த ஆனைமலையில இருக்கு. நெக்ஸ்ட்டு இந்த ஆனைமலையோட அடிவாரத்துல என்ன இருக்கு அப்படின்னா ஆழியாறு அணை இருக்கு, திருமூர்த்தி அணைகள் எல்லாமே இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆழியாறு அணை, திருமூர்த்தி அணைகள் எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னா இந்த ஆனைமலையோட அடிவாரத்துல இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பழனி மலை. பழனி மலை அப்படின்னு பார்க்குறப்ப இது எந்த மாவட்டத்தில் இருக்கு? திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கு. இது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கிழக்கு பக்கத்துல இருக்கு. இது மேற்கு தொடர்ச்சி மலைனா இதோட கிழக்கு பக்கத்துல தான் என்ன இருக்குன்னா பழனி மலை இருக்கு. பழனி மலையில இருக்கக்கூடிய உயரமான சிகரம் எது அப்படின்னா பந்தராவ். பந்தராவ் அப்படின்றதான் உயரமான மலை சிகரம். இதோட உயரம் அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு மீட்டர். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு மீட்டர். இதில் ரெண்டாவது உயர்ந்த சிகரம் அப்படின்னு பார்க்குறப்ப என்ன அப்படின்னா வேம்படி சோலை. வேம்படி சோலை அப்படின்றதான் ரெண்டாவது உயரமான சிகரம். எங்க பழனி மலையில இருக்கக்கூடிய சிகரங்கள்ல ஃபர்ஸ்ட் ஒன்று பந்தரா, இது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு. ரெண்டாவது உயரம் வந்து வேம்படி சோலை, இது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐந்து மீட்டர் உயரம் கொண்டது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இங்கே தான் மலை வாழிடமா இருக்கக்கூடிய கொடைக்கானல் இருக்கு. கொடைக்கானலோட அந்த உயரம் அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர் உயரம் கொண்டது. நெக்ஸ்ட்டு என்ன மலை அப்படின்னா ஏலக்காய் மலை. ஏலக்காய் மலைன்னு பார்க்குறப்ப தமிழ்நாட்டோட தென்மேற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு மலை தான் ஏலக்காய் மலை. இங்கே ஏலக்காய் செடி வந்து அதிகமாக இருக்கும், அதனால தான் இது ஏலக்காய் மலைன்னு சொல்கிறாங்க. ஏலக்காய் குன்றுகள் அப்படின்னு சொல்லியும் இந்த ஏலக்காய் மலையை சொல்லுவாங்க.
ஏலக்காய் அதிகமாக இருக்கிறனால தான் இதுக்கு இந்த பேர் வந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு இந்த பகுதிகளில் வேறு என்னென்னலாம் முக்கியமானது பயிரிடுவாங்கன்னு பார்க்குறப்ப மிளகு, காப்பி இது எல்லாமே அதிகமாக வந்து பயிரிடுறாங்க. நெக்ஸ்ட்டு இது வடமேற்கில் ஆனைமலையோடையும் வடமேற்கில் ஆனைமலையோடும் வடகிழக்கில் பழனி மலையோடும் தென்கிழக்கில் வந்து ஆண்டிப்பட்டி, வருசநாடு இந்த குன்றுகளோடையும் இணையும். அதாவது இந்த ஏலக்காய் மலை வந்து சுற்றி இருக்கக்கூடிய மற்ற மலைகளோடையும் இணையுது. எந்தெந்த மலைகள் அப்படின்னு பார்க்குறப்ப ஆனைமலை, பழனி மலை, அதே மாதிரி ஆண்டிப்பட்டி, வருசநாடு குன்றுகள் இதோடையெல்லாம் இணையுது. அது எந்தெந்த பக்கங்களில் இணையுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு இடையில நமக்கு ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய சிகரங்கள் தொட்டபெட்டா, முக்கூர்த்தி, வேம்படிச்சோலை, பெருமாள் மலை, கோட்டை மலை, பகாசுரா இந்த மலைகள். இந்த மலையில் இருக்கக்கூடிய, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய அந்த சிகரங்கள். இப்போ மலை இருக்குது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சிகரங்கள், உயரமான சிகரங்கள் கொடுத்துருக்காங்க. அது வந்து மீட்டரில் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வருசநாடு மற்றும் ஆண்டிப்பட்டி மலைக்குன்றுகள். இது பார்க்குறப்ப என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த வருசநாடு மற்றும் ஆண்டிப்பட்டி மலை குன்றுகளில் தான் மேகமலை, கழுகுமலை, குரங்கணி மலை, சுருளி, கும்பக்கரை நீர்வீழ்ச்சி இது எல்லாமே இருக்குது. இதோட தெற்கு ச தெற்கு பக்கம் ஒரு சரிவான பகுதிகளில் தான் மலை அணில் சரணாலயம் இருக்குது. விருதுநகர் மாவட்டத்தில் அந்த மலை அணில் சரணாலயம் வந்து இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பகுதிகளில் தான் வைகை ஆறு ஓடுது. அதோட துணை ஆறுகள் எல்லாமே இந்த பகுதிகளில், அதாவது இந்த வருசநாடு ஆண்டிப்பட்டி மலை குன்றுகளில் இருந்து உருவாகுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மலை பொதிகை மலை. பொதிகை மலை அப்படின்னு பார்க்குறப்ப இதோட பெரும்பகுதி எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. இதோட அதிகமான பகுதி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. இதோட தெற்கு சரிவு எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. பொதிகை மலைக்கு வேறு வேறு பேரெல்லாம் இருக்குது. என்னென்ன பேர்கள் அப்படின்னா சிவஜோதி பர்வத், அகஸ்தியர் மலை, தெற்கு கைலாயம் அப்படின்னு சொல்லி வேற ஸ்பெஷலான பேர்களும் இருக்குது. இந்த பொதிகை மலையில் நிறைய பசுமை மாறா காடுகள் இருக்குது. முக்கியமாக நிறைய நீர்வீழ்ச்சிகள் இருக்குது. என்னென்ன நீர்வீழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்குறப்ப குற்றாலம், அகஸ்தியர் நீர்வீழ்ச்சி இந்த மாதிரி நீர்வீழ்ச்சிகள் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த பொதிகை மலையில தான் களக்காடு, அதே மாதிரி முண்டந்துறை புலிகள் காப்பகம் காணப்படுது. களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் எங்கே இருக்குன்னா இந்த பொதிகை மலையில இருக்குது. ஃபைனல் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒன்று தான் மகேந்திரகிரி மலைக்குன்றுகள். அதாவது இந்த மலைக்குன்றுகள் அப்படின்னு பார்க்குறப்ப கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டம் இதோட எல்லை பகுதிகளில் தான் இருக்குது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி இதோட எல்லை பகுதிகளில் தான் இந்த மகேந்திரகிரி மலைக்குன்று இருக்குது. நெக்ஸ்ட்டு ஐஎஸ்ஆர்ஓவோட சோதனை செயற்கைக்கோள் ஏவுதளம் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த மகேந்திரகிரி மலையில தான் இருக்குது. அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் சோதனை செயற்கைக்கோள் ஏவுதளம் இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான அந்த ஐஎஸ்ஓஆர்ஓடது மகேந்திரகிரி மலையில தான் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும்.
நெக்ஸ்ட்டு மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் பகுதியில் தான் என்ன இருக்குது? மகேந்திரகிரி மலை இருக்குது. இதோட உயரம் வந்து ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஐந்து மீட்டர். ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஐந்து மீட்டர். இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகள். அதில் இருக்கக்கூடிய மலைகள் என்னென்னு பார்த்துருக்கோம். மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய மலைகள் என்னென்ன? அது ஃபஸ்ட்டு ஒன்று நீலகிரி மலை, ரெண்டாவது ஆனைமலை, மூணாவது பழனி மலை, நாலாவது ஏலக்காய் மலை, ஐந்தாவது வருசநாடு மற்றும் ஆண்டிப்பட்டி மலை, ஆறாவது பொதிகை மலை, ஏழாவது மகேந்திரகிரி மலை. இது எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகள். இதுதான் இந்த பாடத்தோட ஃபஸ்ட்டு பார்ட்டு. மீதி இருக்கதை நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்த இந்த சின்ன பகுதியிலேருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின், பழனி மலையின் உயர்ந்த சிகரம் எது? பழனி மலையின் உயர்ந்த சிகரம் எது? இது ஃபஸ்ட்டு கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின், நீலகிரி மலையில் எத்தனை பூக்கக்கூடிய தாவரங்கள் உள்ளது? அதாவது நீலகிரி மலையில் எத்தனைக்கு அதிகமான பூக்கும் தாவரங்கள் உள்ளது? இது ரெண்டாவது கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.